இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், சுக்கிரன் 5 முதல் 8 வீடுகள் பலன்கள். ஐந்தாம் வீடு கன்னி, சுக்கிரன் நட்பு வீடு, சுக்கிரன் நீச்ச வீடு, கலை, கல்வி, படைப்பாற்றல், குழந்தைகளால் நன்மை, புத்தி கூர்மை, திடீர் பணவரவு. ஆறாம் வீடு துலாம், சுக்கிரன் ஆட்சி வீடு, உழைப்பால் உயர்வு, வேலையிடத்தில் புகழ், சேவை சார்ந்த தொழிலில் வெற்றி, காதல் உறவுகள். ஏழாம் வீடு விருச்சகம், சுக்கிரன் பகை வீடு, நல்ல வாழ்க்கை துணை, திருமண வாழ்க்கையில் நல்ல ஈடுபாடு, கவர்ச்சியான துணை, கூட்டுத் தொழிலில் வெற்றி. எட்டாம் வீடு தனுசு, சுக்கிரன் சம வீடு, ரகசிய காதல் உறவு, எதிர்பாராத வரவு செலவு, ஆய்வு மனப்பான்மை, ஆரோக்கிய குறைபாடு. நன்றி, வணக்கம்.